மே இருபத்தி ஐந்து உதகை லவ்டேல் பகுதியில் உள்ள மனிதவள மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கி வரும் லாரன்ஸ் பள்ளியின் நூற்றி அறுபத்தி ஆறாவது நிறுவனர் நாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மூன்றாம் நாளான இன்று பள்ளியின் மாணவர் தலைவரான விதூர் வர்ஷன் கட்டளையின் கீழ் ஒரு வலுவான ராணுவ மரபு கொண்ட அணிவகுப்பும் நடைபெற்றது. இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக உயர் திரு சஞ்சய்குமார், இந்திய ஆட்சிப்பணி, இந்திய அரசின் உயர்கல்வித்துறையின் செயலாளர் அவர்கள் அணிவகுப்பு மரியாதையை ஏற்று பல்வேறு திறன்களில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கு கேடயங்களும் விருதுகளும் பரிசு கோப்பைகளும் வழங்கி அமர்ந்தார். தொடர்ந்து பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள் பள்ளி கலையரங்கிலும் விளையாட்டு மைதானத்திலும் நடைபெற்றன. இறுதி நிகழ்வாக அந்தி சாயும் வேளையில் பள்ளி மாணவ மாணவியரின் இசைக்குழுவின் திறனை வெளிப்படுத்தும் வகையில் இசைக்கருவி வாசித்தல் நிகழ்வும் நடைபெற்றது. இந்நிகழ்வு காண்போரை மெய்சிலிர்க்க செய்தது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்கள், முன்னாள் மாணவர்கள், இப்பள்ளியில் படித்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள், அறுபது ஆண்டுகள் நிறைவு பெற்ற மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்துடனும் உறுதியுடனும் கலந்து கொண்டனர். மாணவர்களின் பெற்றோர் என உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கானோர் வந்து கலந்து கொண்டனர்.
The Nishan Rakshak Dal, along with the Nishan Toli, are trooping the school colors through the parade, along with the band, to the tune of Hard Rock, followed by the mounted escorts, while the parade salutes the school colors.
Trooping the Colour was first initiated on sixth September nineteen forty-four, and the tradition of this parade is eighty years old as of this morning. The school colour being trooped this morning was presented to the Lawrence School on fifteenth January nineteen twenty-one, along with the King of Britain's colour. The presentation took place at the Island Ground, Chennai. A platoon of forty boys forming the first guard, forty girls forming the